மருதாணி செடி வீட்டில் வளர்க்கலாமா? வளர்க்கறதா இருந்தா எந்த திசையில வளர்க்கலாம்?
இது குறிப்பா இது வந்து நம்ம வைக்கக்கூடிய திசைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா,
எதனால மேம் மருதாணிக்கு மட்டும் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்?
மருதாணி அப்படிங்கிறது நான் என்ன, எல்லா பெண்களுமே சிறு குழந்தைகளாகட்டும், திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆகாதவங்க, அல்லது ஏதாவது ஒரு பொருட்கள் கீழே விழுந்து உடையிறது, தேவையில்லாத ஒரு விஷயங்கள், சண்டை பிரச்சனைகள் வருது அப்படின்னா எவ்வளவு பெரிய எதிரியா இருந்தாலும் அடங்கிருவாங்க, ஆஃப் ஆயிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் வாஸ்து நிபுணர் சஷ்டி சரவணாதேவி மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா நற்பவி, சிறப்பா இருக்கேங்கம்மா.
நற்பவி மேம், நல்லா இருக்கீங்களா? Super ma'am. Ma'am, நம்ம வந்து செடிகளை பத்தி ஒரு டாபிக் போட்டிருந்தோம். செடிகள் வந்து எதெல்லாம் வளர்க்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல கமெண்ட்ல ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க.
ம்
என்னன்னா, மருதாணி செடி வீட்டில் வளர்க்கலாமா?
ம்
வளர்க்கறதா இருந்தா எந்த திசையில வளர்க்கலாம்?
ரொம்ப சிறப்புங்கம்மா. ஒவ்வொரு வீடுகள்லையும் எப்படி நம்ம துளசி வைக்கணும் அப்படின்னு சொல்லுவோமோ அது போல மருதாணி அப்படிங்கிறது ஒரு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய செடி. ப்ளஸ் வந்து அது வந்து மகாலட்சுமி அம்சமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். அது வந்து அந்த செடி இருக்கக்கூடிய இடங்களை நிறைய வந்து பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிரியேட் ஆகும். எப்படின்னா ஒரு வேவ்ஸ் மாதிரி, இது எல்லாமே கண்ணுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள். அதுல குறிப்பா செல்வ வளத்தை, ஒரு பசுமையை, ஒரு வளமையை கொடுக்கக்கூடிய எனர்ஜி இந்த மருதாணி செடிக்கு உண்டு. இந்த செடி வந்து எல்லா இடங்களிலும் எல்லா வீடுகளிலும் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது குறிப்பா இது வந்து நம்ம வைக்கக்கூடிய திசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு அல்லது மேற்கு. இது வந்து ஏன்னா இது வந்து மரங்களா பெருசா வளர்றதுனால வடக்கு கிழக்கு பகுதிகளில் வைக்காம எந்த திசையை பார்த்த வீடாக இருந்தாலும் மேற்கு அல்லது தெற்கு பகுதிகளில் வளர்த்து அதை பராமரிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது வந்து வீடுதோறும் இருக்க வேண்டிய ஒரு அற்புதமான செடி.
இப்ப மருதாணியை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து கைகள்ல கால்கள்லன்னு சொல்லிட்டு எல்லா சுப நிகழ்ச்சிகளுக்கும் பயன்படுத்துறாங்க. பாரம்பரியமா அது இருக்கு. மரு ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே மருதாணி இல்லாத கைகளை பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். எதனால மேம் மருதாணிக்கு மட்டும் அவ்வளோ ஒரு முக்கியத்துவம்?
மருதாணி அப்படிங்கிறது நான் என்ன சொன்னேன், மகாலட்சுமியோட அம்சம்னு சொல்றேன். அதே போல நம்மளோட உள்ளங்கைகள்லையும் கை விரல்கள்லையும் வைக்கும் பொழுது ஒவ்வொரு விரலுக்கும் ஒரு கிரகம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அது போலவே இந்த மகாலட்சுமியோட எனர்ஜி வந்து நமக்கு ஒரு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு கருத்தா சொன்னா கூட, நீங்க வந்து ஒரு மருதாணி வைக்கிறதுக்கும் போ வைக்கிறதுக்கு முன்னாடி உங்களோட மனசு எப்படி இருக்கு, மருதாணி வைத்த பிறகு உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு அது வந்து ஒரு ஒரு பாசிட்டிவா ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். எப்பவுமே மருதாணி கைகளில் வைத்து கொள்ளும் பொழுது நான் எப்பவுமே ரெகுலராக தொடர்ந்து வைப்பேன், வார வாரம் வைக்கிற பழக்கம் உண்டு. இதனால என்னோட ஃபாலோவர்ஸ் எல்லாருமே இன்னைக்கு மருதாணி வைக்கிறாங்க. இதுல வந்து சுமங்கலியா இருக்கிறவங்க தான் வைக்கணும், மற்றவர்கள் வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கருத்தெல்லாம் முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப நான் வந்து இது வந்து மனம் சார்ந்த விஷயம். இந்த மருதாணி வைக்கிறது அப்படிங்கிறது ஒரு மனசுக்கு இதமான ஒரு விஷயம். மன மனநிலை வந்து எதிர்மறையா போக விடாம தடுக்கக்கூடிய ஒரு விஷயம். கூடுதலா இந்த மருதாணி அப்படிங்கிறது குளிர்ச்சி அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா இது உள்ளங்கால்களிலும் உள்ளங்கைகளிலும் நம்ம வைக்கும்போது இந்த இடத்துல நம்மளோட உடல் உடல்ல உள்ள அந்த வெப்பம் அப்படிங்கிறது குறையிறதும், உடல் குளிர்ச்சியா இருக்கும் இருக்கிறதும், மனதை ஒரு குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வதற்காகவும் இந்த மருதாணி செடி மருதாணி வந்து கைகளில் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. இது வந்து ஆர்டிஃபிஷியலாக வர்ற விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. நம்ம டிசைன் போடுறதுக்காக இப்போ ஒரு கல்யாண பெண்ணுக்கு வைக்கிறோம் அப்படின்னா அது வேற. ஆனால் ரெகுலராக நம்ம வந்து கைகளில் வந்து வீட்டில் ஒவ்வொரு வீடுதோறும் மருதாணி செடி வளர்த்து அந்த மருதாணி நம்ம கைகளில் வைத்து கொள்ளும் பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கஷ்டப்பட வேண்டியதில்லை. அம்மியில் அரைக்கணும், உட இது உரல்ல அரைக்கணும் அப்படின்ட்டு மிக்சியிலே போட்டு தாராளமாக அது கூட மூணே மூணு கிராம்பு மட்டும் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். சில பேர் வந்து அப்படியே இலைகளை போட்டு அரைப்பாங்க, சில பேர் புளி வைத்து அரைப்பாங்க. இதெல்லாம் விட கிராம்பு கிராம்பு அப்படிங்கிறதுனால மகாலட்சுமியோட ஒரு அம்சமான ஒரு பொருள். கிராம்பு மூணு கிராம்பு வச்சு மருதாணியில போட்டு அரைச்சி அதை வந்து கைகள்லையும் கால்கள்லையும் வைத்து கொள்ளும் பொழுது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன், உடல் குளிர்ச்சியாகிறது எல்லாமே நிகழும். அதனால எல்லாருமே மருதாணியை ரெகுலராக பயன்படுத்துங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அது போலவே ஹேர் கலரிங், தலைக்கு நீங்கள் வந்து டையெல்லாம் போடுறவங்கள இருந்தால் அதை தவிர்த்துருங்க. கொஞ்சம் ஆரஞ்சு கலராக தெரிஞ்சால் கூட பரவாயில்ல. இது வந்து உடலை குளிர் வைக்கிறதும் இயற்கையான முறையில் நம்ம வந்து மருதாணி தலைகளுக்கு போட்டு த அதாவது ஹேர் டைக்கு பதிலாக போட்டுக்கிறதுமே ஒரு நல்ல, உங்களுக்கு அந்த மாதிரி போட்டு பாருங்க, ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நீங்கள் டை போடும்போது சில பேருக்கு சைனசிட்டிஸு, அலர்ஜி, அது வந்து ஒரு மாதிரி தலைவலியை கொடுக்கறது அமைப்பாக இருக்கும். ஆனால் இந்த மருதாணி வந்து அந்த மாதிரி உங்களுக்கு இருந்தால் கூட நீங்கள் சாம்பிராணி புகை போடுறது, ஆவி பிடிக்கிறது, இதெல்லாம் கூட பண்ணிக்கலாம். மருதாணி தலைக்கு போட்டு உங்களுக்கு தலைவலி வந்தா. ஆனால் மருதாணி டைக்கு பதிலாக, ஹேர் டைக்கு பதிலாக நீங்கள் வந்து மருதாணி வந்து தலையில் ஒரு பேக் மாதிரி போட்டு வச்சுக்கிறதும் நல்லது. உடல் குளிரும், முடிகளுக்கும் பாதுகாப்பு. அது போலவே கைகள்லையும் கால்கள்லையும் மருதாணி அரைத்து வைக்கும் பொழுது உடலும் குளிரும், மனசும் குளிரும், பணவரவு இருக்கும். மகாலட்சுமியோட ஒரு அம்சமாக நிச்சயமாக இருப்பீங்க. இது எல்லா பெண்களுமே, சிறு குழந்தைகளாகட்டும், திருமணம் ஆனவங்க, திருமணம் ஆகாதவங்க, ப்ளஸ் திருமணம் ஆகி கணவர் இல்லாத இருக்கவங்க, இது யாருக்கும் விதிவிலக்கு கிடையாது. எல்லாருமே மங்களகரமாக இருங்க. நம்ம பிறக்கும் பொழுது நம்ம எப்படி ஒரு பெண்ணு நம்ம வந்துச்சோ அது போலவே இறுதி வரைக்கும் நீங்கள் எல்லாரும் அப்படி இருக்கணுங்கிறதா ரூலு. அதை பிரேக் பண்ணாதீங்க, மகிழ்ச்சியாக இருங்க. இது போல சின்ன சின்ன விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு ஒரு ஒரு திறவுகோலாக இருக்கும் இந்த விஷயம்.
அதிர்ஷ்டம், ஒரு லக்கு, லக்ஷ்மி கடாட்சம் இதெல்லாம் தாண்டி இந்த மருதாணி இலைகளையும் இந்த மருதாணி விதைகளையும் வந்து இந்த காய வைத்து பொடி செய்து சாம்பிராணியில பயன்படுத்துறாங்கல்ல மேம், அது வந்து எதற்காக, எந்தெந்த கிழமைகள்ல பயன்படுத்தலாம்?
ஆமாங்க. இது வந்து முழுக்க முழுக்க நெகட்டிவ் எனர்ஜியை கிளென்சிங் பண்றது தான். இது கூட வந்து வெள்ளை குங்குளியம் அப்படின்னு சொல்லிட்டு நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். சாம்பிராணியோட இதை போடுறதை விட வெள்ளை குங்குளியம், மருதாணி விதை, மருதாணி இலைகள் இதெல்லாம் வந்து வீட்டுக்கு வெளியில நம்ம எப்படி திருஷ்டி சுத்தி போடுவோமோ அது போல வீட்டுக்கு வெளியில வச்சு போட்டுட்டு பிறகு சாம்பிராணியை வீட்டுக்குள்ள போடலாம். இதுதான் இதுதான் சிஸ்டம். அதனால வந்து இந்த மருதாணி விதை அப்படிங்கிறது நெகட்டிவ் நெகட்டிவ்ஸு, கண் திருஷ்டி, ப்ளஸ் வந்து யாராவது நமக்கு வந்து பொறாமையாக நம்மளை பற்றி நினைக்கிறது, இல்லது அல்லது நம்ம ஒரு தொழில் செய்கிற இடத்துலையோ நம்ம வீட்டுலேயோ ரொம்ப பொறாமையினால அடிக்கடி நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, அல்லது ஏதாவது ஒரு பொருட்கள் கீழே விழுந்து உடையிறது, தேவையில்லாத ஒரு விஷயங்கள், சண்டை பிரச்சனைகள் வருது அப்படின்னா இதெல்லாம் எனர்ஜி தொடர்பான விஷயங்கள். அப்போ இந்த நெகட்டிவிட்டியை நம்ம கிளென்சிங் பண்ணணும் அப்படின்னா வீட்டுக்கு வெளியில வச்சு வெள்ளை குங்குளியம், வெண்கடுகு, இந்த மருதாணி விதை, மருதாணி இலை, வில்வ இலை பொடி, ப்ளஸ் வந்து அருகம்புல் பொடி, இது எல்லாவற்றையுமே சாம்பிராணியில் போடலாம். இது எல்லாமே ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க மேம். இந்த மருதாணியை தாண்டி வேற எந்த செடிகள் அதிர்ஷ்டம் தரும் செடிகளா, ஒரு மங்களகரத்தை கொடுக்கக்கூடிய செடிகளா நம்ம இல்லத்திற்கு அமையும்?
எப்போதுமே நம்ம வந்து மருதாணி செடி அப்படிங்கிறது நம்ம கையில் வச்சுக்கிறதுக்கு ஒவ்வொரு வீட்லேயும் போய் நம்ம த கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம பறித்து அதை வந்து வச்சுக்கலாம். இது ஒரு விஷயம். இதை விட வந்து ரொம்ப அது போலவே இந்த மருதாணி மருதாணி குச்சி சின்ன சின்னதாக துளிர்த்து வருது இல்லைங்களா, அதை வந்து கிள்ளி மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு வைக்கலாம், சுவாமி படங்களுக்கு, விநாயகருக்கு வைக்கலாம். இது எல்லாமே கூட ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். இது எல்லா இது இது ரொம்ப சிறப்பு. இதை இதை கூடவே என்ன செடி வைக்கலாம் அப்படின்னா ஒற்றை இதழ் செம்பருத்தி. ஒற்றை இதழ் செம்பருத்தி வந்து நீங்கள் வந்து சிகப்பு கலர் அப்படிங்கிறதுனாலையும் பல முறை நான் சொல்லியிருக்கேன். ப்ளஸ் வந்து தெய்வத்துக்கு அதாவது நம்ம ச வைக்கக்கூடிய மலர் அப்படின்னா முதலிடம் பிடித்தது, தாமரையை விட முதலிடம் பிடித்தது ஒற்றை இதழ் செம்பருத்தி. ஏன்னா இதோட மகரந்தம் பாருங்க நீட்டமா இருக்கும், அதாவது வானத்தை பார்த்த மாதிரி இருக்கும். இது வந்து பிரபஞ்ச சக்தியை முழுமையாக ஈர்த்து வளரக்கூடிய ஒரு செடி. அதனால வந்து இந்த ஒற்றை செம்பருத்தி செடியை வைக்கிறதும், இந்த மலர்களை வந்து எல்லா சுவாமிகளுக்கும் நம்ம வந்து போட்டோஸ்லையும் ஆகட்டும், நம்ம கோவில்களுக்கு போனாலும் குறிப்பா சிவனுக்கு இந்த ஒற்றை இதழ் செம்பருத்தி பூவை கொண்டு போய் வந்து அர்ச்சனை பண்ணும் போதெல்லாம் நம்ம வந்து வில்வம் கொடுக்குற மாதிரி இதையும் கொடுத்து அர்ச்சனை பண்ணும்போது ரொம்ப சூப்பர் ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அது போலவே உங்களுக்கு யாராவது எதிரிகள் இருக்காங்க அப்படின்னா அடுக்கு செம்பருத்தி பூ, அடுக்கு செம்பருத்தி பூ பதினோரு பூக்களை கட்டி காளியம்மனுக்கோ துர்க்கை அம்மனுக்கோ போட்டு உங்களுக்கு தேவையில்லாம யார் தொந்தரவு கொடுக்குறாங்களோ அவங்களோட பேரை சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு எந்த தொந்தரவும் கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு எந்த பாதிப்பும் வருவா வராது, அவங்க அமைதியாயிருவாங்க, உங்களை விட்டு விலகிடுவாங்க. இது ஒரு சூப்பரான டெக்னிக்கு, இதையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. அடுக்கு செம்பருத்தி சிகப்பு அடுக்கு செம்பருத்தி செடியும் வீடுதோறும் வைங்க. இந்த மலர்களை வந்து எதிர் சில நேரங்கள் நீங்களே உங்களுக்கு எதிரியா கூட இருப்பீங்க. அப்போ நீங்க வந்து இதை வந்து நம்ம வந்து யமக சாரி ராகு கால நேரத்துல துர்க்கைக்கும் பதினோரு மலர்களை நம்ம வந்து கட்டி போடலாம். குறிப்பா நிறைய தொழில்ல நிறைய போட்டி இருக்கு, நிறைய பேர் உங்ககிட்ட சண்டை போடுறாங்க, உங்களுக்கு எதிரிகள் நிறைய இருக்காங்க அப்படின்னா காளியம்மனுக்கு, இது வந்து காளியம்மன், வக்ரகாளி, இந்த மாதிரி நிறைய கோவில்கள் இருக்கு இல்லைங்களா உங்க ஊர்களில், அந்த தெய்வத்துக்கு பதினோரு அடுக்கு செம்பருத்தி பூவை கட்டி போட்டு பிரார்த்தனை பண்ணீங்கன்னா அது எவ்வளோ பெரிய எதிரியா இருந்தாலும் அடங்கிருவாங்க, ஆஃப் ஆயிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, நிச்சயமா சக்சஸ் கிடைக்கும்.
ரொம்ப ரொம்ப சிறப்பு மேம். மருதாணியோட மகிமையும் சொல்லியிருக்கீங்க, செம்பருத்தி செடியோட மகிமையும் சொல்லியிருக்கீங்க. மக்கள் எல்லாம் மருதாணி செடிகளை வளர்த்து அதை த- தன்னோட கைகள்ல வைத்து பலன் பெறணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். அருமையான பதிவுக்கு நன்றி மேம்.
நற்பவிமா, நன்றிமா.